இப்போ இந்த SIP அப்படின்றது வந்து ஒரு ரிஸ்க் ஃப்ரீ இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் அப்படின்னு நம்ம சொல்லலாமா?
ரிஸ்க் ஃப்ரீங்கிற கான்செப்டே நமக்கு கேபிட்டல் மார்க்கெட்ஸில் வராது. ஸோ இதுலேயும் ஒரு ரிஸ்க் உண்டு.
எல்லா மாதிரி ரிஸ்க்கெல்லாம் இருக்குது.
ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸில் போனீங்கன்னா your money will get to zero. Diversify பண்ணியிருக்கிறதுனால maximum உங்களுக்கு 10% இறங்குறதுக்கான வாய்ப்புகள். அந்த 10%க்கு கீழே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. 100 மைனஸ் your age formula. 22 வயசில் 100 மைனஸ் 22 78. ஸோ 78% ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் போட்டுட்டு லார்ஜ் கேப்பில் 22% போட்டுக்கலாம். 3 வருஷம்னாலே it's a long term capital gain. First 1 லேக்குக்கு tax free.
SIP start பண்ணோம் அப்படின்னா பேசிக்காக நம்மள்ட்ட வந்து 5000 10,000 வேணுமா, இல்லை எவ்வளோ அமௌண்ட் இருந்தால் நம்ம SIP start?
ஒரு சில ஃபண்டில் 100 ரூபாயிலேருந்தே ஆரம்பிக்கலாம். நீங்கள் மாதத்துக்கு 100 ரூபாயிலேருந்தே ஆரம்பிக்கலாம். உங்களுடைய முதலீடு மார்க்கெட்டில் எத்தனை வருஷம் அதிகமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி the power of compounding works for you. இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டிங்கை வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக ஆக்கிட்டாங்க யூடியூப்பில். இதை பார்க்கணும், அதை பார்க்கணும், அதை பார்க்கணும், இப்படி இப்படி நிறைய குழப்பி வச்சுட்டாங்க மக்கள். Let me tell you simple way. இந்த 5 ஃபண்டுலேயுமே you are covering the entire market. இந்த மாதிரி 5 ஃபண்டுக்கு மேலே போகாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு நிஃப்டி 50, ஒரு ஃப்ளெக்ஸி கேப், டிசிப்ளின்ட் இன்வெஸ்டிங். உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இந்த தேதிக்கு மார்க்கெட் இறங்கி இருந்தாலும் ஏறி இருந்தாலும் அது இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் அந்த தேதியில்.
ராஜேஷ் சார், நிறைய மெத்தட்ஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. இப்போ இந்த SIP அப்படின்றது வந்து ஒரு ரிஸ்க் ஃப்ரீ இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் அப்படின்னு நம்ம சொல்லலாமா?
ரிஸ்க் ஃப்ரீங்கிற கான்செப்டே நமக்கு கேபிட்டல் மார்க்கெட்ஸில் வராது. ஸோ இதுலேயும் ஒரு ரிஸ்க் உண்டு.
எல்லா மாதிரி ரிஸ்க்கெல்லாம் இருக்குது.
எந்த மாதிரி ரிஸ்க்குனா, இப்போ மார்க்கெட் இறங்கும் பொழுது உங்கள் ஃபண்டு இறங்கும். இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னால், மற்ற ட்ரேடிங் மெத்தடாலஜிஸை விட இப்போ நீங்கள் ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸில் போனீங்கன்னா your money will get to zero. ஓகேவா? ஸோ உங்கள் பணம் மொத்தமாகவே போகிறதுக்கு வாய்ப்புகள்.
உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் இந்த மாதிரி வராது. ஸோ என்ன தான் மார்க்கெட் ரொம்ப டவுன் ஆனாலும் உங்களுக்கு எந்த ஃபண்டாக இருந்தாலும் அவங்க நல்லாவே டைவர்சிஃபை பண்ணியிருக்கிறதுனால மேக்ஸிமம் உங்களுக்கு 10% இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் போர்ட்ஃபோலியோ வேல்யூ அவ்வளோதான். அந்த 10%க்கு கீழே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சார், ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணணுன்ட்டு உங்கள்கிட்ட வராரு. அவர் வந்து ஒரு யங் ஏஜில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 22 வயசில் இருக்கார். அவர் வந்து என்னுடைய மாத சம்பளத்தில் ஒரு 5000 நான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் சார், எந்த மெத்தடில் நான் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு வந்து ஒரு லாங் ரன்னுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்குறாருன்னா உங்களுடைய அட்வைஸ் என்னவாக இருக்கும்?
22 வயசில் தாராளமாக ரிஸ்க் எடுக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் 22 வயசில் இருக்கிற ஒருத்தருக்கு, 25 வயசில் இருக்க ஒருத்தருக்கு நான் I always suggest for small cap. Small cap and mid கேப்பில் மட்டுமே போடுங்க. லார்ஜ் கேப் இப்போதைக்கு வேணாம். ஸோ வயசு ஏற ஏற ஸ்மால் கேப் மிட் கேப்பில் குறைச்சிக்கிட்டு லார்ஜ் கேப்பில் நம்ம அதிகரிச்சுக்கிட்டே வரலாம். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் இந்த 100 மைனஸ் your age formula. 22 வயசில் 100 மைனஸ் 22 78. ஸோ 78% ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் போட்டுட்டு லார்ஜ் கேப்பில் 22% போட்டுக்கலாம்.
ஏன்னா வந்து 22 வயசில் நீங்கள் என்ன மாதிரியான ரிஸ்க் வேணாலும் எடுக்கலாம் அப்படின்றது சொன்னீங்க.
ஆமாம்,
22, 25 ரெண்டுமே வந்து என்ன மாதிரியான ரிஸ்க் வேணாலும் எடுக்கலாம்னு சொல்லிட்டீங்க.
அதுக்காக கண்மூடித்தனம்.
இப்போ உங்களுடைய அட்வைஸ் அப்படின்றது இந்த மியூச்சுவல் ஃபண்டாக தான் இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது கூட இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவீங்களா?
இப்போ 5000 பார்த்தீங்கன்னா, இப்போ 5000க்கு நீங்கள் ஷேர் வாங்கணும்னு போனீங்கன்னா, இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன் அண்ட் ப்ரைஸிங்கில் ஒரு நல்ல கம்பெனி ஷேர் நீங்கள் வாங்கணுன்னா ஒரு ஷேர் வாங்கலாம், ரெண்டு ஷேர் வாங்கலாம். ஒரு மாதத்துக்கு 5000க்கு ஒரு ஷேர், ரெண்டு ஷேர் வாங்கலாம் டைரக்ட் ஈக்விட்டியில்.
டைரக்ட் ஈக்விட்டியில்.
இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ரெண்டுன்னு வாங்குனீங்கன்னா அது பர்சன்டேஜ் பேசிஸில் ஏறும் பொழுது இது ரொம்ப ஸ்லோவாக ஏறும். இதே நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டிங்கன்னா, இண்டெக்ஸ் ஃபண்டில் you are buying 50 shares for 5000 rupees. இப்போ ஸ்மால் கேப் இண்டெக்ஸில் போட்டிங்கன்னா you are buying 200 small cap companies for 5000 rupees. So இதில் உங்களுக்கு டைவர்சிஃபிகேஷன் நிறைய இருக்குது மியூச்சுவல் ஃபண்டில். இவருக்கு வயசும் கம்மியாக இருக்குது. ஸோ சம்பளம் ஏற ஏற once he gets to a certain level, ஒரு 1 லட்சம் 2 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுற ஸ்டேஜுக்கு அவர் வரும்போது வாழ்க்கையில் ஆல்மோஸ்ட் ஒரு 40 வயசில் வருவார். அந்த ஸ்டேஜுக்கு அவர் வரும்பொழுது தென் ஸோ பாதிக்கு பாதி, அதில் பாதி எடுத்து மியூச்சுவல் ஃபண்டில், இன்னொரு 1 லேக்குக்கு you will can go for shares அப்படின்னு சொல்லுவேன்.
சார், இன்றைக்கி வந்து கேபிட்டல் கெயின் டேக்ஸ் அப்படின்றது ஒரு பெரிய தலைவலியாக எல்லாருமே எல்லா இன்வெஸ்டர்ஸுமே பொதுவாக நினைக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் SIP முறையில் ஒருத்தர் 3 இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ண பிறகு அவருக்கான டேக்ஸ் அப்படின்றது எவ்வளோ இருக்கும்? ஒரு 5,000 எவ்ரி மந்த் அவர் 3 இயர்ஸ்க்கு வந்து பே பண்ணுறாரு அப்படின்னு வச்சுப்போமே. ஸோ இப்போ 3 இயர்ஸ் கம்ப்ளீஷன் ஆகும்போது அவர் அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணணும்னு நினைக்கிறார். அப்போ வந்து அவருக்கு எவ்வளோ டேக்ஸ்?
3 வருஷம்னால it's a long term capital gain. Long term capital கெயினில் first 1 லேக்குக்கு டேக்ஸ் ஃப்ரீ. இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ 1.5 லேக்ஸ் நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் வருமானம் மட்டும், அதாவது present value minus your principal, அந்த லாபத்தில் மட்டும் ஒரு 1.5 லேக்ஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் அந்த first 1 lakh will be tax free. அந்த பாக்கி இருக்கிற 50,000க்கு மட்டும்தான் 10% tax, long term capital gain. இதுவும் லாஸ்ட் இயர் நீங்கள் ஏதாவது லாஸஸ் இன்கர் பண்ணியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் ITR file பண்ணும்பொழுது இன்கம் டேக்ஸ் சைட்டில் அதை நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா, இப்போ 50,000 லாஸ்ட் இயர் நான் லாஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்கன்னா லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின், இந்த 1.5 லட்சமும் உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ. லாஸ்ட் டைம் இருக்கிற லாஸஸ்லேருந்து இந்த ப்ராஃபிட்டை கழிச்சிட்டு பாக்கி இருக்கிற ப்ராஃபிட்டுக்கு தான் நீங்கள் 10% டேக்ஸ் பே பண்ண வேண்டி வரும். So long term capital gains எப்போவுமே it's very advantageous. இப்போ நிறைய பேர் டேக்ஸ் எல்லாம் குறைக்கிறதுக்கு அந்த டேக்ஸ் லாஸ் ஹார்வெஸ்டிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மார்ச் லாஸ்ட் வீக்கில் எது எது லாஸில் போகுதோ எல்லாத்தையும் விற்றுட்டு அந்த லாஸ் அக்யூமுலேட் பண்ணி வச்சுக்கிட்டு ITRல போட்டுருவோம். ஸோ நெக்ஸ்ட் இயரு அந்த 1 lakh இல்லாட்டி 1 lakh plus அந்த லாஸஸ் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு மட்டும் ரெடிம்ஷன் பண்ணிவிடுங்க. எப்படி அந்த ஃபஸ்ட்டு 1 lakh வந்து டேக்ஸ் ஃப்ரீங்கிறதுனால இந்த மாதிரி ரெடம்ஷன் பண்ணிவிட்டு அந்த ஃபஸ்ட்டு 1 லேக்கை எடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை பூரா நீங்கள் கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கட்டாமையே நீங்கள் போகலாம். Okay, this is a valid rule, this is an applicable rule. இதை யார் வேணால் யூஸ் பண்ணலாம், இல்லீகல் கிடையாது. இது tax loss harvesting is legal, it just a smart way to do things.
SIP start பண்ணோம் அப்படின்னா பேசிக்காக நம்மள்ட்ட வந்து 5000 10,000 வேணுமா, இல்லை எவ்வளோ அமௌண்ட் இருந்தால் நம்ம SIP start பண்ணணும்?
ஒரு சில ஃபண்டில் 100 ரூபாயிலேருந்தே ஆரம்பிக்கலாம். நீங்கள் மாதத்துக்கு 100 ரூபாயிலேருந்தே ஆரம்பிக்கலாம், இல்லாட்டி 500. ஸோ மேஜாரிட்டி ஆஃப் the ஃபண்ட்ஸில் minimum 500. அது செபி செட் பண்ண ரூல். நீ என்ன பெரிய ஃபண்டு வேணா வை, மியூச்சுவல் ஃபண்டுன்னு வந்துட்டீனாலே 500 is the minimum. ஏன்னா நிறைய மக்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணுங்கிறதுக்காக அந்த 500ங்கிறத ஸ்மால் லிமிட்டாக வச்சுருக்காங்க.
ஸோ இப்போ எவ்வளோ லாங் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது மியூச்சுவல் ஃபண்டில் நல்ல ரிட்டர்ன்ஸ் சார்.
எவ்வளோ முடியுமோன்னு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதாவது the more time your investment is in the market, உங்களுடைய முதலீடு மார்க்கெட்டில் எத்தனை வருஷம் அதிகமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி the power of compounding works for you. அப்போவே சொல்லியிருக்கேன், அந்த காம்பவுண்டிங் வந்து அந்த ஃபஸ்ட்டு 7 வருஷம் ஃப்ளாட்டாக தான் இருக்கும். இதில் நிறைய பேர் அந்த ஃபஸ்ட்டு 7 வருஷத்தில் பொறுமை இழந்து 7வது வருஷத்தில் எடுப்பாங்க, 6வது வருஷத்தில் எடுப்பாங்க. அப்போ தான் அந்த ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிற நேரம். அந்த 7 வருஷம் கழித்து தான் ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகும், இவங்க எடுத்துருவாங்க, இறங்கிடுவாங்க அதுலேருந்து. ஸோ 7வது வருஷத்துலேருந்து இப்படி போகும் கிராஃப். ஸோ அதனால் எவ்வளோ வருஷம் நீங்கள் ஜாஸ்தியாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு power of compounding works in your favour.
Sir, last 3 இயர்ஸில் பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து முதலீடு பண்ணணும்னு நினைக்கும் போது எஸ்ஐபின்றது அவங்களுக்கான ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக இன்றைக்கி வந்து அவங்க தேர்வு செய்கிறாங்க. காரணம் வந்து நிறைய வீடியோஸ் இன்டர்நெட்டில் இருக்குது. இப்போ இந்த SIP அப்படின்றது எப்படி ஒர்க் ஆகுது சார்?
எஸ்ஐபியோட மெத்தடாலஜி பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்டேருந்து பணம் வாங்கி ஒரே ஆள் அதை மேனேஜ் பண்ணுறது. இப்போ அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனின்னு ஒன்று சொன்னேன். அந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் தான் இந்த ஃபண்டெல்லாம் so they will form approvals எல்லாம் வாங்கி அந்த ஃபண்டை வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஃபண்டுக்கும் 1 இல்லாட்டி 2 ஃபண்ட் மேனேஜர்ஸ் இருப்பாங்க. இந்த 2 ஃபண்ட் மேனேஜர்ஸ் இல்லாட்டி ஒரு ஃபண்ட் மேனேஜர்கிட்ட இப்போ மாதம் மாதம் நாம் கட்டுற பணம், இப்போ நாம் வந்து நம்ம சைட்லேருந்து கட்டுறோம். இதே மாதிரி இந்தியா முழுக்க லட்சக்கணக்கான பேர் மாதம் மாதம் பணத்தை போடுவாங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் அவங்க இன்ஸ்டால்மெண்ட்டில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஃபண்ட் மேனேஜருக்கு அந்த காசு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த காசு வர வர அந்த காசை எடுத்துட்டு அன்னைக்கு எத்தனை பேர் விட்ரா பண்ணுறாங்களோ அந்த காசு எல்லாத்தையும் அவங்களுக்கு தந்துட்டு, ஸோ பாக்கி இருக்கிற அமௌண்ட்டை எந்த ஃபண்டில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லாட்டி எந்த ஷேரில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபண்டோட ரெகுலேஷன்ஸ் இருக்கும். இப்போ நான் ஸ்மால் கேப்னா ஸ்மால் கேப்பில் ஃபஸ்ட்டு 100ல் தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ரூலு. அதே மாதிரி மிட் கேப்னா ஃபஸ்ட்டு 100 அந்த டாப் 100ல் தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது செபியோட ரூலு. நீ உன் இஷ்டத்துக்கெல்லாம் வாங்க முடியாது.
பென்னி ஸ்டாக்கெல்லாம் வாங்க முடியாது, இதெல்லாம் ஸ்டாப்டு. ஸோ அந்த டாப் 100 அதோட நிப்பாட்டிக்கணும். அதுக்குள்ளார நீ என்ன வேணால் விளையாடிக்கும். ஸோ இந்த ஃபண்ட் மேனேஜர்ஸ் எல்லாமே அந்த காசு எல்லாத்தையுமே வாங்கி அந்த ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது அந்த ஷேர்ஸோட வளர்ச்சி பொறுத்து, இல்லாட்டி அந்த ஷேர் இறங்குதா ஏறுதாங்கிற பொறுத்து, அந்த மாதிரி 50-60 ஷேர்ஸை ஒன்றா சேர்த்து தென் அன்னைக்குரிய ப்ராஃபிட்டை எடுத்து it will be map to their NAV. இப்படி தான் SIP work ஆகுது. அந்த SIP வந்து it's nothing but collection of fund by one fund manager and investing on our behalf.
Sir, இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் ரெண்டு விதமாக ஒருத்தர் வந்து முதலீடு பண்ண முடியும். ஒன்று வந்து SIP மெத்தடில் அவர் வந்து அவருடைய பணத்தை கட்ட முடியும். ரெண்டாவது வந்து லம்சம் சொல்கிறாங்க. இப்போ இந்த எஸ்ஐபிக்கும் லம்சமுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்
SIP வந்து ரெகுலராக கட்டுறது, ஒரு மாதத்துக்கு இந்த தேதிக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது ஸ்டாண்டர்ட். ஸோ அது நீங்கள் SIP stop பண்ணுற வரைக்கும் அது மாறவே மாறாது. இப்போ லம்சம் அப்படிங்கிறது இப்போ உங்ககிட்ட இந்த மாதம் முடிவில் ஒரு 3000மோ 4000மோ உங்கள் கையில் எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற காசை நீங்கள் அப்பப்போ, நாட் இந்த டேட் ஸ்பெசிஃபிக் அப்படின்னு கிடையாது. ஸோ எப்போ வேணால் இன்வெஸ்ட் பண்ணுறது லம்சம். அது 500 ரூவாயாக இருக்கலாம், இல்லாட்டி 1000 ரூபாயாக இருக்கலாம், இல்லை போனஸ் வந்தால் 1 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரி இருக்கலாம், இல்லை ஏதாவது வீடு கீடு விற்றீங்கன்னா 10 லட்சம் 20 லட்சம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய, அதாவது எந்த ஒரு ரெகுலாரிட்டியும் இல்லாமல் உங்கள் கையில் எப்போ பணம் இருக்கோ அப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது லம்சம். ஸ்டாண்டர்டாக இந்த தேதிக்கு இவ்வளோ ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னா it's a SIP.
Sir? இப்போ இந்த SIP lump sum இந்த ரெண்டு மெத்தட்லையும் ஸ்ட்ராட்டஜி ஒரே ஸ்ட்ராட்டஜி தானா, இல்லை வந்து ரெண்டுக்கும் வேறு வேறு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கா? இப்போ எஸ்ஐபியை பொறுத்தவரையில் நம்ம வாங்கியிருக்கக்கூடிய fund, for example small cap fund நம்ம வாங்கியிருக்கோம்னா அந்த மாதத்தில் அந்த கம்பெனி எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்றத பொறுத்து அதோடைய ரிட்டர்ன்றது இருக்கும். இப்போ லம்சம் பொறுத்தவரையில் அந்த மாதிரி இருக்காதுல்ல. ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு 1 இயர் கழித்து வாங்குகிறோம், இல்லை அந்த டைம் ஃப்ரேம் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ இது ரெண்டுக்குமான ஸ்ட்ராட்டஜி ஒன்றா இல்லை வந்து வெவ்வேறையாக இருக்கும்?
இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டிங்கை வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக ஆக்கிட்டாங்க யூடியூப்பில். இதை பார்க்கணும், அதை பார்க்கணும், அதை பார்க்கணும், இப்படி இப்படின்னு நிறைய குழப்பி வச்சுட்டாங்க மக்களை. Let me tell you simple way. ஒரு சிம்பிள் வே என்னென்னா, உங்ககிட்ட எந்த நேரத்துலையும் 5 ஃபண்டுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஓகே, 5 ஃபண்டுக்கு மேலே இருக்கக்கூடாது. இண்டெக்ஸ் ஒன்று, ஒரு ஃப்ளெக்ஸி கேப் இல்லாட்டி மல்டி கேப், ஒரு லார்ஜு, ஒரு மிட்டு, ஒரு ஸ்மால்.
இவ்வளோ தான். நீங்கள் லம்சம் போட்டாலும் நீங்கள் அதை அஞ்சாக பிரித்து இந்த ஃபண்டில் தான் போடணும், ரைட்? ஸோ இப்படி பண்ணால் it will be very simple. நீங்கள் லம்சமாக வாங்கிக்கிட்டு அந்த நேரத்தில் நான் போய் கூகுளில் போய் யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு 10 பேர் வீடியோவை பார்த்தோன்னா ஒரு 10 குழப்பமாக இருக்கும், ரைட்? இப்போ ஸ்மால் கேப் இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுற ஃபண்ட் எல்லாமே ஸ்மால் கேப் இண்டெக்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது எந்த ஃபண்டாக இருந்தாலும் சரி, ஓகேவா? இப்போ நிஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணுற ஃபண்டாக இருந்தால் எல்லா நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டுமே அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. So there is no question of a choice here. அதாவது நீங்கள் யோசித்து முடிவெடுக்க வேண்டிய தேவையை நான் வந்து நிறுத்திடுறேன். ஓகே, இது ஒரு மேத்தமேட்டிக்கல் இல்லாட்டி ஒரு சயின்டிஃபிக் அப்ரோச். ஓகே, இந்த 5 ஃபண்டுலேயுமே you are covering the entire market. Top 100 ஃபண்டை you are covering the entire market. So இந்த மாதிரி 5 ஃபண்டுக்கு மேலே போகாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு நிஃப்டி 50, ஒரு ஃப்ளெக்ஸி கேப் இல்லாட்டி மல்டி கேப், ஒரு லார்ஜ் கேப்பு, ஒரு ஸ்மால் கேப்பு, ஒரு மிட் கேப்.
சார் நான் எப்படி கேட்குறேன், இப்போ SIP வந்து ஒருத்தர் 10 இயர்ஸ் போடுறாருன்னு வச்சுப்போம், லம்சம் ஒருத்தர் 10 இயர்ஸ் போடுறாருன்னு வச்சுப்போம். இப்போ SIP அப்படின்றது மந்த்லி அவர் வந்து பே பண்ணிகிட்டே வராரு, 10,000 ருபீஸ் வந்து மந்த்லி போடுறாரு. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா லம்சமாக வந்து அவர் வந்து எவ்ரி இயர் அவர் வந்து ஒரு 1,20,000 போடுறாருன்னு வச்சுப்போம். இப்போ இந்த ரெண்டு பேர்த்துக்குமான ரிட்டர்ன், எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன் அப்படின்றது எவ்வளோ இருக்கும்?
எஸ்ஐபியில் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா எஸ்ஐபியில் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the market அது ஆட்டோமேட்டிக்காக போய்கிட்டே இருக்கும். மார்க்கெட் ஏறுதோ இறங்குதோ அதெல்லாம் அதுக்கு தெரியாது. மாதம் மாதம் இந்த தேதிக்கு போவேன், உன் அக்கௌண்ட்லேருந்து காசு எடுப்பேன், நான் ஃபண்ட் மேனேஜர்கிட்ட தருவேன். ஸோ இதுதான் எஸ்ஐபியோட மாடல். இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகும்போது, அந்த லம்சம் இன்வெஸ்ட் பண்ண போகும்போது அப்போ மார்க்கெட் ஏறிக்கிட்டு இருக்கு, அடடா மார்க்கெட் ஏறுதே, இறங்குனப்புறம் இன்வெஸ்ட் பண்ணலாமே அப்படின்னு யோசிக்கலாம். இல்லாட்டி ஐயோ மார்க்கெட் இறங்குதே, இது எவ்வளோ தூரம் இறங்கும்னு தெரியல, நல்லா இறங்குனப்புறம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கலாம் நீங்கள். ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி timing the market and time in the market. So time in the market is always better and more profitable than timing the market.
ஏன்னா எஸ்ஐபியை பொறுத்தவரையில் எவ்ரி மந்த் நம்ம பண்ணுறதுனால நம்ம வந்து மார்க்கெட்டில் அதிக நேரம் இருக்கும்.
ஆமாம்,
அதனால் வந்து அதோடைய ரிட்டர்ன்றது அப்வியஸாக வந்து அதிகமாக தான் இருக்கும் லம்சமை விட அப்படின்றது.
இந்த ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸையே நம்ம எடுத்துடுறோம். ஒரு டிசிப்ளின்ட் இன்வெஸ்டிங், உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இந்த தேதிக்கு மார்க்கெட் இறங்கியிருந்தாலும் ஏறி இருந்தாலும் அது இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் அந்த தேதியில்.
சார் இப்போ SIP அப்படின்றது யாருக்கு பெஸ்ட்டு, லம்சம் அப்படின்றது யாருக்கு பெஸ்ட்?
எஸ்ஐபிங்கிறது எல்லாருக்குமே பெஸ்ட்டு. அண்ட் ரொம்ப முக்கியமாக கம்மியாக சம்பளம் வாங்குறவங்க அண்டு financial Budding investors, வாழ்க்கையில் நிறைய ஃபைனான்ஷியல் கோல்ஸ் வச்சுருக்கிறவங்க, ரிட்டையர்மெண்ட்டுக்கு எனக்கு இவ்வளோ பணம் தேவை அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே பிளான் பண்ணி வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரிக்கெல்லாம் SIP is better for all.
Budding investors.
Lump sum யாருக்கு அப்படின்னு சொன்னால், இப்போது ரிட்டையர் ஆனவங்க, இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்று அந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து அமௌண்ட்டு வருது, இந்த மாதிரி அமௌண்ட்டெல்லாம் வரும்பொழுது என்ன நடக்கும்னா, அது ரொம்ப நாள் வச்சுருந்தா it gets lost, செலவழிஞ்சிரும். So இந்த மாதிரி லம்சம் வந்து யாருக்கிட்ட பணம் அதிகமாக இருக்கோ, யாருக்கிட்ட பணம் அதிகமாக வச்சுருக்காங்களோ அந்த சமயத்தில் lump sum is better for some people, but SIP is the best for all.
Thank you sir, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த வீடியோ. I think viewers உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நானும் ராஜேஷ் சாரும் ஏதாவது ஒரு பர்டிகுலர் டாப்பிக்கில் வந்து நாங்கள் பேசணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுடைய டாபிக் வந்து பதிவிடுங்க. நெக்ஸ்ட் டைம் நான் ராஜேஷ் சாரை மீட் பண்ணும்போது உங்களுடைய டாப்பிக்லேயே நான் வந்து அவர்கிட்ட நிறையா கேள்விகளை கேட்குறேன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.